கொட்டும் மழையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு மரியாதை. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் திரைப்படங்களில் நடித்து புகழ்பெற்று சிறந்து விளங்கி அரசியலுக்கு வந்தார். பின்னர் அதிமுக கட்சியின் பொதுச் செயலாளராக கட்சியையும் முதல்வராக ஆட்சியையும் வழிநடத்தி வந்தார். இந்நிலையில் உடல்நலக் குறைவு காரணமாக கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டிசம்பர் நான்காம் தேதி உயிரிழந்தார். இதனை அடுத்து ஜெயலலிதாவின் நான்காம் ஆண்டு நினைவு நாள் தஞ்சாவூரில் அனுசரிக்கப்பட்டது. தஞ்சை ரயிலடியில் உள்ள ஜெயலலிதா முழு உருவ சிலைக்கு முன்னாள் எம்பி பரசுராமன் தலைமையில் முன்னாள் மேயர் சாவித்ரி கோபால், பால்வள தலைவர் காந்தி, மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் துரை திருஞானம், பகுதி செயலாளர்கள் அறிவுடை நம்பி, மெடிக்கல் சரவணன், புண்ணியமூர்த்தி, ரமேஷ் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி மௌன அஞ்சலி செலுத்தினர். இதில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நன்றி.